ம். காலையில இருந்து எங்கதாம்மா போன? உன்னை தேடிக்கிட்டே இருந்தேன். அவளும் அழுதுகிட்டே வேற இருந்தா.
அவ்வளோ பாசமாடி என் மேலே உங்களுக்கு?
அப்படிலாம் இல்ல, திடீர்னு ஆளை காணோம்னா தேடணும் தானே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பெட்ரோல் டீசல் விலையை ஒசத்திட்டாங்கன்னு சொல்லி போராட்டத்துக்கு போயிருந்தேன்.
அந்த போராட்டத்துக்கு ஏம்மா நீ போற?
Nonsense you are talking about me.
ஆமாம், யார்டி போவாங்க? இது நம்ம பிரச்சனை இல்லையா?
அது ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி ஓட்டுறவங்க போராட்டத்துக்கு போனா ஏதோ நியாயத்தோட பேசுறாங்க. நம்ம ஏன் தேவையில்லாம போகணும்?
நமக்கு தேவை இல்லையா? ஏய், ஆட்டோ, லாரி, டாக்ஸி இதுக்கெல்லாம் வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தினா அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க. அந்த பாதிப்பு அவங்களோட நிற்காது, நமக்கும் தான் வரும்.
அது எப்படி?
இது புரியாம தான் நிறைய பேர் பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தினா அது நமக்கும் பெட்ரோல் டீசல் விலைக்கும் சம்மந்தமே இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சிலிண்டர் விலை கூட்டுறதும் குறைக்கிறதும் மட்டும்தான் நமக்கானதுன்னு நிறைய பெண்கள் முக்கியமாக அவங்க நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
காரணம் என்னன்னு சொல்கிறேன் கேட்டுக்க.
ம்.
பெட்ரோல் டீசல் விலையை கூட்டுறாங்க.
ம்.
அப்படி கூட்டுனா அந்த பெட்ரோல் டீசல் விலை ஏற்றத்தை ஆட்டோ ஓட்டுறவங்க எப்படி சமாளிப்பாங்க?
ம். வர அந்த கஸ்டமர் கிட்ட விலையை அதிகமா சொல்லி இது பண்ணுவாங்க.
விலையில அந்த ஆட்டோவுடைய கட்டணத்துல அதை அதிகப்படுத்துவாங்க.
ம்.
சரி, ஆட்டோவோட கட்டணம் அதிகமாகிறது யாரை பாதிக்கும்?
நம்மள.
நம்மள மாதிரி அந்த ஆட்டோல போறவங்க, அந்த மாதிரி நடுத்தர குடும்பத்தை பாதிக்குமா பாதிக்காதா?
ம்.
பாதிக்கும். அவசரத்துக்கு ஆட்டோ கட்டணம். அடுத்தது டாக்ஸி, அதே தான் அங்கேயும் அந்த கட்டண உயர்வா மாறி நமக்கே திருப்பி வரும்.
டாக்ஸி.
புரியுதா?
ம்.
அடுத்தது என்ன?
லாரி.
லாரி. ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே தான் ஆரம்பிக்குது. இப்போ டீசல் விலை உயரும் போது லாரி வாடகை என்ன ஆகும்? அவங்க அதை எங்க சமாளிப்பாங்க?
அதிகமாகும்.
லாரி வாடகையை ஏற்றுவாங்க. லாரி வாடகை ஏற்றுனா அந்த லாரியோடைய ஓனர் அந்த எங்க வாங்குவாங்க? அந்த பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தர் கொண்டு வராங்க. உனக்கு புரியுதா?
ம்.
லாரி மூலமாக தான் அதிகமாக வருது. ஏன்னா நம்ம இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எத்தனையோ பொருட்கள் உபயோகப்படுத்துகிறோம். உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், நம்முடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கட்டும், என்ன உபயோகப்படுத்தினாலும் அது ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ்ன்னு ஒன்று வரும். அதுவாக இந்த பெட்ரோல் டீசல் விலை என்ன செய்யும்? மாறி இன்னொருத்தருக்கு போகும். சரி, அந்த விலை எங்கே வரும்? இது எந்த பொருளை அவங்க கொண்டு வராங்களோ அந்த பொருளை அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த கட்டணத்தை வைப்பாங்க.
விலையை உயர்த்துவாங்க. அதிகமா.
சரி, அப்போ அந்த பொருளோட விலை உயரும்போது அது யாருக்கு போகும்? அந்த பொருளை வாங்கக்கூடிய கன்சியூமர், வாடிக்கையாளருக்கு, நமக்கு நுகர்வோருக்கு போகும்.
அது வாங்குறவங்களுக்கு. ம். ம்.
அது யாரு?
நம்ம
கிலோ தக்காளி 500.
இந்த கேரட் 1000 ரூபாய் கிலோ.
ஒரு கிலோ கேரட் 1000 ரூபாய்.
ஆமாண்ணே.
யாரா?
அப்போ எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருட்களுடைய விலை உயரும்.
அதிகமாகும்.
இப்போ பெட்ரோல் டீசல் விலை உயர்வுங்கிறது என்னவா மாறுது?
நம்மள
விலைவாசி உயர்வா மாறுது.
அதிகமாகுது.
இதே மாதிரி தான் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு மட்டும் கிடையாது, சுங்கச்சாவடி கட்டணமும். ஒவ்வொரு 50 கிலோமீட்டர் கூட இல்ல, அதிகமான சுங்கச்சாவடிகள் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இதை கேள்வி கேட்க வேண்டியவங்க எதுவுமே கேட்கல. அதுவும் இந்த சுங்கச்சாவடிகளை யார் நடத்துறாங்கன்னா தனியாருக்கு தான் தனியார்கள் வச்சு நடத்துறாங்க.
ம்.
அதுவும் காரெல்லாம் ஓட்டிட்டு போனோம்னா அவங்க இஷ்டத்துக்கு எடுத்துக்கிறாங்க. அது எப்படி எடுக்கிறாங்க, என்ன கணக்கு எதுவுமே நமக்கு தெரியல. நான் கட்டாயப்படுத்தி இதை எடுத்தே தான் ஆகணும், இதை ஆன்லைன்ல தான் பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. இதை விட முக்கிய விஷயம் நான் சொன்னேன்னா உங்களுக்கு உங்க வயசுக்கு இது புரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். எப்படி அறிவியல், புவியியல், சமூக அறிவியல் தெரிஞ்சுக்கிறீங்களோ அதை விட முக்கியமா அரசியல் தெரிஞ்சுக்கணும். இப்ப சொன்னேனே, இதெல்லாம் தான் அரசியல். ஒரு விலைவாசி ஏற்றம் இன்னொரு பொருளுக்கான விலைவாசி ஏற்றமா எப்படி மாறுது, இதுக்கு பேர் என்னது?
அரசியல்.
புரியுதா? அப்ப கட்டாயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் 2-3 வருஷத்துல நீங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறீங்களா, கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்.
ஓட் போடுறோம்.
ஏன்னா நாட்டு நடப்பை தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கான தலைமை எது, உங்களுக்கான தலைவர் யாருன்னு நீங்க நல்ல தலைவரையும் தலைமையும் தேர்ந்தெடுக்கும் போதுதான் இந்த நாடு எப்படி இருக்கும், முன்னேறும், நல்லா இருக்கும் எல்லாமும்.
முடிவு பண்ணணும். முன்னேறுமா?
புரியுதா? இனிமே கேட்பியா?
கேட்க மாட்டேன்.
இனிமே நீயும் சேர்ந்து
போவோம், போராட
புரியுதா? சலிப்பா வரக்கூடாது, உணர்வோட உரிமையோட வரணும்.
வரணும்.
ம், ஓகே.